Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான லெமன் ரைஸ் தாங்க. என்னடா லெமன் ரைஸ்ன்றாங்க இந்த கலரில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வாங்க நான் எப்படி செஞ்சேன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைனா கல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரைஸ்க்கு நல்லாவே இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வந்து பொரியட்டும். ஆனால் எல்லாமே சிம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கருகி போகாமல் இருக்கும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனும் உளுந்து ஒரு ஸ்பூனும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விடலாம். அதுக்கப்புறமா என்ன போடுறோன்னு பார்க்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோமா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுக்கலாம். முன்னாடியே ஜீரகம் போட்டால் கருகிடுது. அதனால் வந்து இந்த பருப்போட போடும்போது கரெக்டாக நம்மளுக்கு பொரிஞ்சிடும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா லைட்டாக கீறி போடுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா காரமாக இருக்கும். பாதாம் இருந்துன்னா பாதாம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் முந்திரி போட்டுக்கோங்க. பெரும்பாலும் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி நட்ஸ்லாம் போட்டு செஞ்சால் தான் வந்து சாப்பாடே நல்லா வந்து சாப்பிட்றாங்க. அதனால தான் இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதாக. இது எல்லாமே கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஓரளவுக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மட்டும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஹையாக வச்சிங்கன்னா கருகிடும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியது தான். கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது கூடவே பீட்ரூட் பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறீங்க அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் தான் செய்ய போகிறேன். அதனால நான் வந்து சின்னதாக ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்துட்டேன். நல்லா வந்து அதை இந்த எண்ணெய் கூடவே போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கும் போது அதோட கலரும் மாறும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். அரைச்சி போடுறதா இருந்தாலும் அரைச்சி போடலாம். அரைச்சி போடுறது இந்த மாதிரி போட்டிங்கன்னா கலர் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நான் காய் சீவலை வச்சு சீவிட்டேன். கொஞ்சம் போல் பெருங்காயம் தட்டி வாசனைக்கு அதையுமே கூட போட்டு நல்லா வந்து வதக்க வேண்டியது தான். வதக்கியாச்சு. இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாதத்தை நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சாதம் ரொம்ப குழையிற மாதிரி இருந்ததுன்னா எண்ணெய் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி சாதம் வச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு நல்லா வந்து அந்த பீட்ரூட் கலர் கொடுக்கும். கொஞ்சம் போல் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அரை எலுமிச்சை பழம் மட்டும் நம்ம வந்து அந்த சாறு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆள் சாப்பிட்றதுனால தான் அரை எலுமிச்சை பழம். இதுவே வந்து ரெண்டு பேர் சாப்பிட்றதா ஒரு பழம் விட்டால் கரெக்டாக இருக்கும் இந்த சாதத்துக்கு. இப்போ இதுவே கரெக்டாக பிழிஞ்சு எடுத்துக்க வேண்டியது, அவ்வளோதான். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டிங்கன்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. அதனால லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்குலாம் நல்லாவே இருக்கும். எப்பயுமே ஒரே எல்லோ கலர்லேயே செய்வோம். இப்போ டிஃப்ரெண்ட்டாக மாறி செய்யும் போது பசங்க அது வித்தியாசமாக சாப்பிடுவாங்க. லெமன் ரைஸ் பிடிக்காத பசங்க இருக்கவே மாட்டாங்க. கம்பல்சரி வாரத்தில் ஒரு வாட்டியாவது லெமன் ரைஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்ன தான் வேணான்னு சொன்னாலும் அந்த லெமன் ரைஸை சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக கூட நம்ம செஞ்சு தரலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவிடுங்க, அவ்வளோதான், சூப்பராகவே இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக என்ன வேணாலும் செய்யலாம். என்ன கலர் கொடுக்குமோ பாலக்கீரையில் கூட வச்சு செய்யலாம், சூப்பராக இருக்கும். நான் கார்ன்லாம் வச்சு கூட வந்து லெமன் ரைஸ் மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்கேன், நல்லாயிருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களை இந்த விடைபெறும் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன், கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.